மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே திருஇந்தளூரில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 22வதான ஸ்ரீ பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் அமைந்துள்ள பஞ்ச அரங்க ஆலயங்களான ஸ்ரீரங்கப்பட்டினம், ஸ்ரீரங்கம், சாரங்கம், அப்பாதுரங்கம் என்ற வரிசையில் ஐந்தாவது பஞ்சரங்க கஷேத்திரமாக ஸ்ரீ பரிமள ரங்கநாதர் ஆலயம் அழைக்கப்படுகிறது. புகழ்பெற்ற இந்த ஆலயத்தில் இந்த ஆண்டு வைகுந்த ஏகாதசியை முன்னிட்டு பகல் பத்து உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு அபிஷேகம் நடந்தது. பின்னர் பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் கோவிலில் உட்பிரகாரத்தில் வலம் வந்தார். தொடர்ந்து வேத மந்திரம், மந்திர புஷ்பம், மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். வரும் 29 மோகினி அலங்காரம், நாச்சியார் திருக்கோலம் நடக்கிறது. 30ஆம் தேதி அதிகாலை 4:30 மணிக்கு மேல் 5:30 மணிக்குள் வைகுண்ட ஏகாதசி பரமபத வாசல் திறப்பு, மூலவர் முத்தங்கி சேவை, உற்சவர் ரத்னங்கி சேவை நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.